எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை
அநியாய சட்ட திருத்தத்தை
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம்.
அநியாய சட்ட திருத்தத்தை
அநியாய சட்ட திருத்தத்தை
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்ஃப் திருத்த சட்டத்தை
வக்ஃப் திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வக்ஃப் திருத்த சட்டத்தை
வக்ஃப் திருத்த சட்டத்தை
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
இந்தியாவின் பன்முகத்தன்மையை
பாழாக்காதே, பாழாக்காதே.
பாழாக்காதே, பாழாக்காதே.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
வெறுப்பு அரசியல் செய்யாதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அஞ்சோம், அஞ்சோம்.
அஞ்சோம், அஞ்சோம்.
எவர் வரினும் அஞ்சோம்.
எவர் வரினும் அஞ்சோம்.
அஞ்சோம், அஞ்சோம்.
அஞ்சோம், அஞ்சோம்.
எதுவரினும் அஞ்சோம்.
எதுவரினும் அஞ்சோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
கடைசி மூச்சு வரை எதிர்ப்போம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே. இஸ்லாமியர்கள் மீது வன்மத்தை திணிக்காதே. அடிபணியோம், அடிபணியோம்.
அடிபணியோம், அடிபணியோம்.
அடக்குமுறைக்கு அடிபணியோம். அடிபணியோம், அடிபணியோம்.
அடிபணியோம், அடிபணியோம்.
அடக்குமுறைக்கு அடிபணியோம்.
அடக்குமுறைக்கு அடிபணியோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை
துணை போன துரோகிகளை
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
துணை போன துரோகிகளை
துணை போன
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்,
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம்.
வீழும் வீழும் அநீதி வீழும்,
வீழும் வீழும் அநீதி வீழும்,
வீழும் வீழும் அநீதி வீழும்,
வீழும் வீழும் அநீதி வீழும்.
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்,
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்,
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்,
வெல்லும் வெல்லும் நீதி வெல்லும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.